ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜூலை 25 பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் Drramadoss அவர்களோட பிறந்த தினம். இன்னைக்கு ஒரே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்குன்னு சோசியல் மீடியா எதை திறந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, சமூக நீதி போராளி மருத்துவர் ராமதாஸ் எங்கள் தலைவர், எங்கள் குலசாமி, எங்கள் தெய்வம், எங்கள் பாதுகாவலன் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான ஸ்டேட்டஸ்கள் பறக்குது. அந்த அளவுக்கு இல்லைனாலும் நாம் நம்ம சார்பாக ஒரு வீடியோ போடுவோம் அவரோட பிறந்தநாள் ஸ்பெஷலா அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் முடிவு பண்ணி தான் பேச போகிறோம். ஆமாம், இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் Drramadossஐ நேர்மறையான விமர்சனங்களோட தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இப்போ நம்ம பசங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது வீட்டு பாடம் எழுதாமல் வந்துட்டோம்னா டீச்சர்லாம் போட்டு அடிப்பாங்க. நாம ஸ்கூல் படித்தப்ப அதே வீட்டு பாடம் எழுதாமல் வந்தோம் அன்னைக்கு ஒரு பையனுக்கு பிறந்த நாள் அப்படின்னா அன்னைக்கு மட்டும் அடிக்காம விட மாட்டாங்க. அந்த பையன் வீட்டு பாடம் எழுதல தான், தப்பு செஞ்சிருக்காதான், கடமையை தவறி இருக்கான் தான், சொன்ன வேலையை செய்யல தான், இருந்தாலும் அன்னைக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவனை திட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க, பிறந்த நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நமக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மீதும் மருத்துவர் ராமதாஸ் மீதும் ஆயிரக்கணக்கான விமர்சனங்கள் இருந்தாலும் இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால, 86வது பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால அவரை பத்தின நேர்மறையான விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பகிர்ந்துக்க போறோம். நேர்மறையான விமர்சனங்களை, நேர்மறையான விஷயங்களை அவரை பத்தி சொல்ற அளவுக்கு அவரோட ஆரம்ப கால அரசியல் இருக்கத்தான் செஞ்சிருக்கு. அதுல ஒரு சிலது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, அவரோட இடஒதுக்கீடு போராட்டங்களா இருக்கட்டும், தமிழ் குடிதாங்கி அப்படின்னு அண்ணன் திருமாவளவனே பேர் சூட்டுற அளவுக்கு ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்து மக்களுக்கான நீதிக்கு அவர் துணை நின்னதா இருக்கட்டும், அவங்களுக்காக அவர் குரல் கொடுத்ததா இருக்கட்டும், அம்பேத்கரை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அம்பேத்கருக்கு பல சிலைகளை திறந்ததா இருக்கட்டும், அது தவிர்த்து அவர் வீட்டிலேயே அம்பேத்கருக்கு சிலை வச்சதா இருக்கட்டும், மது ஒழிப்பு போராட்டங்களை தீவிரமா முன்னெடுத்ததா இருக்கட்டும், இதையெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப மிக மிக குறிப்பிடத்தக்க வகையில அவரோட ஆரம்பகால அரசியல் கொள்கை ரீதியிலான அரசியலா இருந்துச்சு. பார்ப்பனியத்தை தீவிரமா எதிர்க்கிற அரசியலா இருந்துச்சு. பெரியார் வழியில நின்னோம், அம்பேத்கர் வழியில நின்னோம், பார்ப்பனிய ஆதிக்கத்தை, பார்ப்பனிய அதிகார வர்க்கத்தை கேள்வி எழுப்புறதா இருந்துச்சு. அவர் ஒரு மேடையில பேசின இந்த தினமலர் பாப்பா இருக்கானே அவன் அப்படிதான் எழுதுவான் அப்படின்னு காட்டமா காத்திரமா அவர் பேசின விஷயங்கள்லாம் நமக்கு இன்னும் காதுகள்ல கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த கொள்கை பிடிப்பை ரொம்ப காரசாரமா பேசக்கூடிய வல்லமை படைத்தவரா அவர் ஆரம்ப காலத்துல இருந்திருக்கார். அந்த சனாதன ஒழிப்பை, அந்த கொள்கை பிடிப்பை அதே காரசாரத்தோட இன்னைய வரைக்கும் சமரசம் இல்லாம ஒருவேளை மருத்துவர் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னா இந்நேரத்துக்கு தமிழ்நாட்டுல பெரியார் கண்ட கனவு அப்படிங்கிறது நனவாயிருக்கும். பெரியார் கண்ட கனவு அப்படின்னா என்னன்னா, பெரியாரே சொல்வார், இன்னும் ஒரு 50 வருஷம் 100 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு கிழவன் தமிழ்நாட்டில் உளறிட்டு இருந்திருக்கான், சாதி ஒழிப்பை பேசியிருந்திருக்கான், பார்ப்பனிய ஆதிக்கத்தை பேசியிருந்திருக்கான், சாதி மறுப்பு திருமணத்தை பேசியிருந்திருக்கான், அப்படின்னா என்ன, அதெல்லாம் அப்படின்னா என்னன்னு தேடி படிக்கிறதாவும் அதை கேலி கிண்டலா வரும் சந்ததியினர் அந்த மாதிரி ஒரு கிண்டலா அணுகிற அளவுக்கு காலம் மாறி இருக்கணும் அப்படின்னு பெரியாரே சொல்வார். அந்த அளவுக்கு இவரோட உறுதித்தன்மை சமரசம் இல்லாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு சாதி ஒழிப்பிலையும் சனாதன எதிர்ப்பிலையும் இந்துத்துவ எதிர்ப்பிலையும் தமிழ்நாடு 100க்கு 100% மிக வலிமையான கட்டமைப்போட இன்னைக்கு இருந்திருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் சமரசமாகாம இருந்திருந்தா ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒரு பக்கம் நின்றுருக்கும், பார்ப்பனியம் தனிமைப்பட்டு போயிருக்கும், பார்ப்பனியம் துளியளவு கூட துளிர் விட முடியாம எச்ச ராஜா கும்பல் எல்லாம் கொலைக்க முடியாம என்னதான் ஒன்றியத்துல அவங்க ஆட்சி அமைச்சிருந்தாலும் தமிழ்நாட்டுல துளி அளவு கூட துளிர்க்காம வாலாட்ட முடியாம தவிச்சிட்டு இருந்திருப்பாங்க இந்நேரத்துக்கு. அது மட்டும் இல்லாம தினமலர் பாப்பான்னு மருத்துவர் ராமதாஸ் காட்டமா விமர்சிச்சார் இல்லையா, அந்த தினமலர் பேப்பர் எல்லாம் இன்னைக்கு புழக்கத்துல இருந்திருக்காமையே கூட போயிருக்கலாம். அப்படி ஒரு நியூஸ் பேப்பர்னு இருந்துச்சுப்பா வரலாற்றுல, அந்த காலத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தினமலர் ஒருவேளை தடை செய்யக்கூட பட்டிருக்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சி சமரசம் இல்லாம இருந்திருந்தா. அந்த அளவுக்கு ஒரு வலுவான அரசியல்வாதியா தான், அரசியல் தலைவராக தான் மருத்துவர் ராமதாஸ் தன்னை ஆரம்ப காலகட்டத்தில் வளர்த்து எடுத்திருக்கார். அதன் காரணமாக தான் இன்னைக்கும் ஒரு ஜாதி சங்கமாவோ ஒரு ஜாதி சங்க தலைவராகவோ ஒரு ஜாதி கட்சி நடத்தணும்னு நினைக்கிறவங்களோ யாரா இருந்தாலும் மருத்துவர் ராமதாஸ் மாதிரி தங்களை வளர்த்தெடுத்துக்கணும் அப்படின்னு அவரை ஒரு முன்னுதாரணமாவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை சில தலைவர்கள் வெளிப்படையாவே பேசினதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். என்னதான் இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸ் மேல நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு காலத்துல அவர் இப்படி கொள்கைவாதியா இருந்தாரு, இப்படி கொள்கை பிடிப்போட இருந்தாரு, சமத்துவ சமூகம் உருவாக இவ்வளோ பாடுபட்டிருக்காரு, இப்படியான சிந்தனை கொண்டவரா இருந்தாரு, பெரியார் கொள்கையை முழுமையா ஏத்துக்கிட்டவரா இருந்தாரு, அம்பேத்கரியத்தை முழுமையா ஏத்துக்கிட்டவரா இருந்தாரு அப்படின்னு இன்னைக்கு கூட அவரோட 86வது வயதுல கூட நம்மால அவரோட ஆரம்பகால அரசியலை நேர்மறையான விமர்சனங்களோட அணுக முடியுது. ஆனா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவரா இருக்கிற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ அப்படி ஒரு விமர்சனங்களோட நம்ம அணுக முடியுமா அப்படின்னா அவரு கொள்கையை பேசின ஒரு மேடை பேச்சை கூட நாம இதுவரைக்கும் பார்க்க முடியல அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து மற்ற எல்லா தலைவர்களை பின்பற்றுறாரோ படிக்கிறாரோ இல்லையோ, அவரோட தந்தையான மருத்துவர் ராமதாஸோட ஆரம்பகால அரசியலை, ஏன்னா அவரோட ஆரம்பகால அரசியல் தான் அவர் ஒரு தலைவரா மாத்திருக்கு. இப்போ டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து உருவாக்கின ஒரு கட்சியில தலைமை பொறுப்பை கைமாத்தி வாங்கியிருக்காரே தவிர அவர் ஒரு தலைவரா உருவாகல. அப்போ தன்னோட தந்தையான மருத்துவர் ராமதாஸ் ஒரு தலைவரா உருமாற என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் செஞ்சிருக்காரு, அவரை எந்த விஷயங்கள்லாம் தலைவரா மாத்திருக்கு அப்படிங்கிறத பெரியாரையோ அம்பேத்கரையோ மார்க்சியோ படிக்கலனா கூட மருத்துவர் ராமதாஸோட ஆரம்பகால அரசியலையாவது முழுசா உள்வாங்கினார்னாலும் கூட மருத்துவர் anbumaniramadoss பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு கொள்கை தலைவரா, சமரசம் இல்லாத ஒரு தலைவரா பயணிக்க அவருக்கு உதவும். எனிவே இன்னைக்கு நாம மற்ற விஷயங்கள் எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு ஒப்பிடுறதுக்கான நாள் இன்னைக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்களோட 86வது பிறந்த நாள். நாமளும் நம்ம ArasiyalVengayam சார்பா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு வாழ்த்து செய்தியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.